வணக்கம். பத் பத்து வார்த்தை கண்டுபிடிக்கணும். எட்டு லெட்டர் தான் கொடுத்துருக்கேன் தமிழ் எழுத்துக்கள். ஸ்டார்ட்டாங்க. யார் முடிக்கிறீங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக எழுதணும். நான் கண்டுபிடிச்சிக்கிட்டே எழுதிக்கிட்டே பார்த்துக்கிட்டே வரணும். பார்த்து பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சி எழுதுங்க. Very good. Syed நகருங்க. ஆ, என்ன பார்க்காதீங்க, அப்படியே நகர்ந்துக்கங்க. சூப்பர். தலையெடுங்க. தலையெடுத்து அழகா எழுது தங்கம். சூப்பர். ஆ ம் நகருமா சையது, நகருமா. ஆ சூப்பர். ஆ ம் சூப்பர். Very good. யார் பத்து முடிச்சாலும் சொல்லு. ம் எழுதுங்க ராஜா. Very good. Super. உக்காருங்க. சமத்து குட்டிங்களா? முதல் தொப்பி ச சையதை போடுங்க. ரெண்டு பேரும் போடுமா தொப்பியா? போடுமா. சமத்து குட்டிங்கடா, உட்காருங்கடா தங்கம். வணக்கம் ராஜா. ஓகே, அந்த சக்கரத்தில் ஒன்பது கட்டத்துல எழுதியிருக்கேன். எழுத்துக்களை கண்டுபிடிச்சி வார்த்தை எழுதுங்க. மினிமம் பத்து ராஜா. Very good. மனம். ஆ ஆ ஒரு ரைமிங் வார்த்தை எடுத்தீங்கன்னா எழுதிக்கிட்டே இருங்க. அப்படியே எடுக்கணும். அந்த ரைமிங் வார்த்தை அப்படியே வரணும். அதில் என்னென்ன வரும்னு பார்க்கணும். குணம் எழுதுனா மனம் வரும்ன்றது உனக்கு தெரியணும். ஆ பூஜா இந்த சைடு நின்று எழுது. ஆ, அப்படியே எழுதுங்க. ம் கொடை. Very good. கோடு போட்டு எழுது ராஜா. Very good. நல்லா எழுதுறீங்க சமத்து குட்டிங்க. திரும்புங்க அப்படியே. ஐ சூப்பர். ஓகே ராஜா, கடையேழு வள்ளல் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா ராஜா? அதை நீங்க பாப்கார்ன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன பாப்கார்ன்?
பாப்பான்.
இங்கிலீஷ்ல நான் எழுதிருக்கேன் பாரு. பி ஃபர்ஸ்ட் பிக்கு என்னது?
பாரி.
பாரி. Very good. ஓக்கு என்ன சொல்லலாம்?
ஓரி.
ஓரி. சூப்பர். ஆ பிக்கு சூப்பர்.
பேகன்.
அடுத்தது
காரி. காரி.
காரி. சூப்பர். அடுத்தது ஆய்.
ஹாய்.
Very good. ஏக்கு என்ன வரும் ராஜா?
அதியமான்.
அதியமான். Very good. அடுத்து என்னக்கு என்ன வரும்?
நல்லி.
நல்லி. கடையேழு வள்ளல்கள் நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா இப்படிதான் ஞாபகம் வச்சுக்கணும். சொல்லுங்க. பி பாரி, ஓ ஓரி, P Pegan, K Kari, H I, A Athiyaman, N Nalli.
ஓரி. Pegan. Kari. Joy. A Athiyaman. நல்லி.
நல்லா புரிஞ்சுதா தங்கம்?
Yes miss.
Super. இந்த கிளாக் மேத்ஸ்ல ஒரே நம்பர் தான் நீ ஆன்சரை வர வைக்க போற. என்ன நம்பர் வர வைக்க போற பார்த்து கண்டுபிடிங்க.
எப்படி காட்டுங்க,
பன்னெண்டு கூட ஒன்று கூட்டினா பதிமூணு.
போடுங்க. Very good. அடுத்தது ஃபாஸ்ட்டாக போடுங்க.
பதினொன்று கூட ரெண்டு கூட்டினா பதிமூணு.
Very good.
பத்து கூட மூணு கூட்டினா பதிமூணு.
சூப்பர்
ஒன்பது கூட நாலு கூட்டினா பதிமூணு.
சூப்பர் தங்கம்.
எட்டு கூட அஞ்சு கூட்டினா பதிமூணு.
ஆ
ஏழு கூட ஆறு கூட்டினா பதிமூணு.
சூப்பர் ராஜா. இது இன்னொரு முறையும் பண்ணலாம், வேறு மாதிரி. எப்படி பண்ணலாம்? பதினொன்று கூட ஒன்று கூட்டினா
பதினொன்று ஒன்று கூட்டினா பன்னெண்டு.
அந்த பக்கம் போடுங்க பன்னெண்டு. அந்த பக்கம் ராஜா அங்கே போடுங்க. ஆ போடுங்க பன்னெண்டு.
பதினொன்று ஒன்று கூட்டினா பன்னெண்டு.
பத்தும் கூட ரெண்டு போடுங்க.
பத்து கூட ரெண்டு கூட்டினா பன்னெண்டு.
ஆ அப்புறம் Very good.
ஒன்பது கூட மூணு கூட்டினா பன்னெண்டு. எட்டு கூட நாலு கூட்டினா பன்னெண்டு.
சூப்பர் தங்கம்.
ஏழு கூட அஞ்சு கூட்டினா பன்னெண்டு.
போடுறா சமத்து குட்டிக்கு தொப்பி. ஆய் சூப்பரா தொப்பி போட்டுக்கடா தங்கம். சூப்பரா சமத்து. வணக்கம் ராஜா. ஓகே, கண்டங்கள் எத்தனை ராஜா?
ஏழு.
ஏழுக்கு வட்டம் போடுங்க தங்கம். ஓகே, ஏழு கண்டங்களை உன்னோட கண்டத்தோட பேர் என்ன?
ஆசியா.
சவுண்டா சொல்லுங்க.
ஆசியா.
ஆசிய கண்டத்தில் எத்தனை நாடுகள் இருக்கு?
நாற்பத்தெட்டு.
போடுறா நாற்பத்தெட்டுக்கு வட்டம் தங்கம். சூப்பர். இந்த நாற்பத்தெட்டு நாட்டில் உன்னோட நாட்டின் பெயர் என்ன?
இந்தியா.
இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் இருக்கு?
இருபத்தெட்டு.
போடுராஜா, இந்தியாவுக்கு இருபத்தெட்டு மாநிலங்களுக்கு வட்டம். ஆ இந்தியாவுக்கு இப்போ வட்டம் போடு தங்கம். இந்தியாவுக்கு வட்டம் போடு ராஜா. ஓகே, இந்த இந்திய மாநிலத்தில் உன்னோட மாநிலத்தின் பேர் என்ன?
தமிழ்நாடு.
வெரி குட். தமிழ்நாட்டுக்கு வட்டம் போடு. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்கு பட்டு?
முப்பத்தெட்டு.
போடுறா முப்பத்தெட்டுக்கு வட்டம். அம்மா இந்தியாவுக்கு வட்டம் போடு தங்கம். ஓகே, சமத்து குட்டிங்க சூப்பராக சொல்றா. சூப்பரா.